பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க. நம்ம புற செயல்களை வந்து சில ஒழுங்குபடுத்திக்கிட்டோம்னு சொன்னால் நம்ம அந்த புற செயல்களை ஈடுபடுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏனோ தானோன்னுட்டு இல்லாதபடி எந்த செயலை எப்படி செய்கிறது, எந்த மாதிரி செய்கிறதுங்கிறதுக்காக நம்ம சில விதிமுறைகள் அமைச்சிருக்கிறோம். இப்போ நம்ம இந்த பைபிளில் வந்து 10 கட்டளைகள்னு சொல்கிற மாதிரி நாமளும் அது 10 கட்டளைகள்ங்கிற பேரில் அதை வந்து 10 விதிமுறைகள் நம்ம அமைச்சிருக்கிறோம். அதையும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டோம்னு சொன்னால் அது நம்ம வாழ்க்கைக்கு நம்முடைய பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு, செயல்களை சந்திக்கிறதுக்கு கொஞ்சம் உறுதுணையாக இருக்கும். இதில் நம்ம உள்ள முதலாவது விதிமுறை ஏற்கனவே நம்ம பார்த்தோம். நம்ம ஞானத்தை பொறுத்த அளவில் தான். அகத்தில் நம்ம எப்படி இருக்கணும், புறத்தில் எப்படி இருக்கணும். அகத்தை பொறுத்த அளவில் நாம் ஒரு குழந்தையாக இருக்க வேண்டியது. ஆனால் குழந்தைக்கு வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனே கிடையாது. நேச்சுரலாக நீங்கள் எப்படி இருந்தாலும் கரெக்டு தான், தப்புங்கிறதே கிடையாது. எதை செஞ்சாலும் கரெக்டு தான், எப்படி இருந்தாலும் கரெக்டு தான். நம்மளை டோட்டலாக நம்மளை அக்செப்ட் பண்ணிக்கிறது தான் ஒரு குழந்தைத்தன்மைங்கிறது. அதனால் அகத்தை பொறுத்த அளவில் நீங்கள் உங்கள் மனசு வந்து எப்படி செயல்பட்டாலும் கரெக்டு தான். மனசு இப்படி செயல்படுது அப்படி செயல்படுதுன்னு சொல்லி அது நேச்சுரலாக விட்டுருங்க. அது எப்படி வேணாலும் இருக்கட்டும் போட்டும். அகத்தை பொறுத்தளவில் குழந்தையாக இருந்துக்கிடணும். அதே நேரத்தில் புறத்தில் நம்ம ஒரு பொறுப்பை நம்ம கொடுத்துருக்குறோம், நம்ம ஒரு ஆஃபீஸராக இருக்கிறோம். செயல்களும் குழந்தைத்தனமாக இருந்தால் எப்படி இருக்கும்? அப்போ செயல்களை பொறுத்தளவு ஒரு அறிஞன் செயல்பட்டால் எப்படி செயல்படுவானோ அந்த மாதிரி உங்களுடைய செயல்களெல்லாம் ஒரு அறிஞனுடைய செயலாக இருக்கணும். நீங்கள் எப்படி வாழணும்னு சொன்னால் இங்கே வாழ்கிறது வந்து குழந்தையாக வாழுங்க, செயல்படுறது அறிஞனாக செயல்படுங்க. வாழ்கிறது குழந்தை, செயல்படுறது அறிஞன். இதுதான் வந்து ஒன்றாவது விதிமுறை. ரெண்டாவது விதிமுறை, இப்போ சில இதுகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில விஷயங்கள் முடிஞ்சு இந்த thought அண்ட் திங்கிங் நம்ம பார்த்தோம், முடிஞ்சு போச்சு. அது சம்மந்தமாக திங்க் பண்ணுறதுக்கு ஸ்கோப்பே இல்லை. ஆனால் அதை பற்றியே நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம்னு சொன்னால் நம்மளை வீக் ஆகிட்டே போயிடும். இப்போ ஃபிசிக்கலாக முடிஞ்சு போச்சுன்னு சொன்னால் அதை சைக்கலாஜிக்கலாகவும் முடிச்சிடணும். முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, சரி அவ்வளோதான் முடிச்சு போச்சுன்னு முடிச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறது? இது முடிஞ்சு போச்சு, அடுத்தாப்புல நம்ம என்ன பண்ணுறது? நம்ம முடிஞ்சு போனதே ஆராய்ச்சி பண்ணி தூக்கி இப்படி ஆகி போச்சு, அப்படி ஆகி போச்சு, இப்படி பண்ணியிருந்துருக்கலாமோ அப்படி பண்ணியிருந்துருக்கலாமோன்னு சொல்லி நம்மளே புலம்பிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னால் அடுத்தாப்புல செய்ய வேண்டிய செயலெல்லாம் முடங்கி போயிடும். அப்போ நம்ம வந்து முடிஞ்சு போனது எல்லாத்தையும் நம்ம முடிச்சுக்கிடணும். முடிந்து போனதெல்லாம் முடிச்சுக்கிட்டு அடுத்தது என்ன பண்ணணும்னுட்டு சொல்லி நம்ம முன்னேறணும். முடிந்து போனதை முடித்து கொண்டு அடுத்தது என்னவென்று கேட்டு முன்னேற வேண்டும்ங்கிறதான் வந்து ரெண்டாவது விதிமுறை. மூணாவது விதிமுறை, நாம் என்ன பண்ணணும், என்ன செயல்கள் பண்ணணும். செயல்கள் பண்ணுறது எல்லாமே நாம் முடிவெடுத்தால் தான் அந்த செயல் நடக்கும். அதனால் முதல்ல முடிவு எடுத்துக்கணும். என்ன பண்ணணும்னுட்டு முடிவெடுத்தால் தான் செய்யணும்னு வேணும்னு நினைப்போம், சில என்ன செய்ய வேண்டாம்னு நினைப்போம், அப்புறம் செய்யணும், இப்படி மாற்றி மாற்றி ஊஞ்சல் ஆடிக்கிட்டே இருப்போம். ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும். செய்யணும்னு முடிவு எடுங்க, இல்லை செய்ய வேண்டாம்னு முடிவு எடுங்க. முதல்ல முடிவு எடுக்கணும். அந்த முடிவுங்கிறது நம்ம சாதாரணமாக எடுக்க ஒரு இதில் நம்ம பார்த்தா இந்த முடிவு தானே, ஒரு சாதாரணமான மேட்டர் தானே அந்த மாதிரி கூட ஒரு தோற்றம் இருக்கும். இப்போ அந்த காலத்தில் இந்த கதைகள்லாம் வரும். ஒருத்தர் போய் இறைவனை நோக்கி தவம் பண்ணுவார். இறைவன் வந்து வரம் கொடுப்பார். உனக்கு என்ன வேணுமோ கேளுன்னு சொல்லி கேட்டு வரம் கொடுப்பார். அந்த வரம் வேறு, நாம் எடுக்கிற முடிவு வேறு கிடையாது. நம்ம முடிவும் ஒன்று தான், வரமும் ஒன்று தான். நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அந்த முடிவுக்கு தகுந்த மாதிரி எனர்ஜி எல்லாமே வரும். உங்கள் கவனம் எல்லாமே அதிலே தான் இருக்கும். இந்த முடிவை மட்டும் மாற்றிடக்கூடாது. சூழ்நிலை மாறலாம், அந்த அதுக்கான சாத்தியக்கூறுகளெல்லாம் கூட மாறலாம். இருந்தாலும் நீங்கள் முடிவில் மாற்றக்கூடாது. உங்கள் முடிவு அப்படியே நீங்கள் உறுதியாக இருந்தீங்கன்னு சொன்னால் செயல்படுறதுக்கான எனர்ஜியெல்லாம் வந்துடும். அதனால் வந்து முடிவு எடுக்கிறது முக்கியம். அதே மாதிரி அந்த இதுகள் இன்னொரு கதைன்னு சொல்லுவாங்க. ஒரு முனிவர் தவம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அந்த தவத்தை இடைஞ்சல் பண்ணி ஒருத்தன் வந்து தவத்தை கலைச்சிடுறான். முனிவருக்கு கோபம் வந்துடுது. நீ நாயா போ நீ சொல்லி சாபம் போட்டுறாரு. அவனும் நாயா போயிடுறான். இப்போ இதெல்லாம் என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ இது எதுக்கு சொல்கிறோன்னு சொன்னால், எப்படி நம்ம வரம் ஒன்று இருக்கோ அதே மாதிரி சாபம்ங்கிறதும் ஒரு முடிவு தான். இப்போ நமக்கு வந்து ஒன்றும் நடக்கவே நடக்காது, முடியவே முடியாதுன்னு சொல்லி நாமளே ஒரு முடிவுக்கு வந்துட்டோம்னு சொன்னால் அது ஒரு சாபமாக மாறிடும். அப்புறம் நமக்கு எனர்ஜியே வராது. அதனால் நாமளாக வந்து முயற்சி பண்ணி ஒரு முடிவு எடுத்து சாபத்தை முடிவாக எடுக்கக்கூடாது. நீங்கள் வரத்தை முடிவாக எடுத்துக்கணும், சாபத்தை முடிவாக எடுக்காதீங்க. உங்களால் முடியுங்கிறத எடுத்து முடிவு எடுத்துக்கணும். நம்மளால் முடியும், இதை செய்வோம் நீட்டு சொல்லி செய்ய வேண்டியதை ஒரு வரமாக எடுத்து முடிவு எடுத்துக்கிறேன். முடிவு எடுத்திங்கன்னா அது சம்மந்தப்பட்ட ஆக்கப்பூர்வமான எனர்ஜியெல்லாம் உங்களுக்கு வர ஆரம்பிச்சு. நான் ஏற்கனவே ஒரு உதாரணம் சொன்னேன்னா இல்லையான்னு நினைவில்லை. இப்போ நம்ம டேபிளில் வந்து ஒரு அட்டை டப்பா இருக்குது. ஒருத்தரை கூப்பிட்டு சொல்கிறேன், இதில் 50 கிலோ ஸ்வீட் இருக்குது, சாக்லேட்ஸ் இருக்குது, 50 கிலோ. இது நீங்கள் எடுத்துகிட்டு போய் அந்த பேக்ஸோடு அப்படியே எடுத்துகிட்டு போய் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் இதில் 50 கிலோ இருக்குன்னு உடனே என்ன பண்ணுவீங்கன்னா, 50 கிலோ எடுக்கிற மாதிரி நினச்சி வந்து தூக்குவீங்க. ஆனால் உண்மையில் இது எம்டி பாக்ஸ்னு வச்சுடுவோம், உள்ளே ஒன்றுமே இல்லை. நீ 50 கிலோ நினச்சி தூக்குனீங்கன்னா என்ன ஆகும்? இப்படி விருட்டுன்ட்டு மேலே வரும். நான் முதல்ல சொல்லும் பொழுது எம்டி பாக்ஸ் தான் இருக்குது, தூக்கி அங்கே வைங்கன்னு சொன்னால் நீங்கள் இப்படி முயற்சி பண்ண மாட்டீங்க. இப்படி 2 வரலை கொண்டுட்டு தான் வருவீங்க, இப்படி தூக்கி கொண்டு வைக்கலான்னு சொல்லி. நீங்கள் 50 கிலோன்னு சொன்ன உடனே 50 கிலோ தூக்குற எனர்ஜி கையில் வந்துடும். அதே மாதிரி தான் நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அந்த முடிவை நிறைவேற்றுறது சம்பந்தமான எனர்ஜி நம்மளுக்கு அறியாமல் நம்ம கையில் வந்துடும். நமக்கு ஆற்றல் நமக்கு உருவாயிரும். அதனால் நமக்கு முடிவு எடுக்க வேண்டியது முக்கியமானது. இப்போ அதில் தான் என்னென்னு சொல்லி சொன்னால், அந்த முடிவில் வந்து இப்படி அப்படியானே குழம்ப முடியும். ஏதாவது ஒரு முடிவு வேணும், ஒன்று செய்யணும்னு முடிவெடுங்க, அல்லது செய்ய வேண்டான்னு முடிவெடுங்க, ஏதாவது ஒரு முடிவெடுங்க. சில பிரச்சனைகள் வந்து செய்யணுங்கிற முடிவும் எடுக்கிறதுக்கும் சரியாக இருக்காது, அதனால கைவிட வேண்டியதும் சரியாக வராது. ஏன்னா அந்த சூழ்நிலை சரியாக மெச்சூர் ஆகிருக்காது. செய்யணும்னு முடிவெடுத்தாலும் தப்பு, செய்ய வேண்டான்னு முடிவெடுத்தாலும் தப்பு. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு மூணாவது முடிவு, இந்த இஷ்யூவை வந்து கொஞ்சம் ஒரு வாரம் 10 நாள் பெண்டிங்கில் வச்சு அதுக்கப்புறம் முடிவு எடுப்போம்னு சொல்லி அதை ஒத்தி வைக்கிறது, பெண்டிங் வைக்கிறதுன்னு சொல்லி மூணாவது முடிவுக்கு வந்துடுங்க. ஏதாவது ஒரு முடிவு எடுத்துருங்க. அப்போ முடிவு எடுத்தால் தான் உங்கள் செயலும் எனர்ஜியும் ஒன்றும் ஒரு வகையான யூனிட்டரி லெவலுக்கு வரும். இல்லைன்னா நீங்கள் ஒன்று உங்கள் எனர்ஜி ஒன்றுன்னு சொல்லி தாறுமாறாக போயிடும். அதனால் உங்களுடைய எனர்ஜியை ஒழுங்குபடுத்திக்கணும். அப்போ எனர்ஜி ஒழுங்குபடுத்துறதுக்கு இந்த முடிவுகள் வந்து ரொம்ப முக்கியமானது. செய்யணும்னு முடிவெடுங்க, செய்ய வேண்டான்னு முடிவெடுங்க. நீங்கள் செய்யணும்னு முடிவெடுத்தாலும் பிறகு என்ன ஆகுதுன்னு சொன்னால், அந்த சூழ்நிலை சரியில்லைன்னு சொன்னால் செய்ய வேண்டாம் வேண்டான்னுட்டு ஒரு கரையில் சொல்லிக்கிட்டே இருக்கும். நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அந்த வேண்டாங்கிற முடிவை நிராகரிச்சிருங்க. அதே மாதிரி நீங்கள் வேண்டான்னு ஒன்று முடிவு எடுத்திருப்பீங்க, பிற ஒரு மனசு வந்து செய்யணும் செய்யணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். நீங்கள் இதை நிராகரிச்சிருங்க. ஏதாவது ஒரு முடிவோடு இருங்க. ரெண்டு முடிவுக்கு அங்கேயும் இங்கேயும் ஜம்ப் பண்ணிடாதீங்க. ஏதாவது ஒரு முடிவு, சப்போஸ் பெண்டிங்கில் வைக்கணும்னு முடிவு எடுத்தாலும் கூட பிறகு செய்யணும் செய்யணும்னு முடிவு வரலாம், செய்ய வேண்டாங்கிற முடிவு வரலாம். ரெண்டையுமே நிராகரிச்சிருங்க. பெண்டிங்கில் வைக்கிறதுன்னா அந்த ஒரு வாரம் 10 நாள் கழித்து அதுக்கப்புறம் மறுபரிசீலனை எடுத்துக்கிடலாம்ங்கிற மாதிரி அந்த முடிவில் உறுதியாக இருங்க. உறுதியாக இருக்கிறேன்னு சொன்னால் திருப்பி அதே நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு அவசியம் இல்லை. அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டா போதும். வேறு முடிவு, அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வேறு முடிவுகளை வச்சு நம்ம எடுத்த முடிவை டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டா போதும். அடுத்தது நாலாவது அணுகுமுறை, எட்டியதை எடு, எட்டாததை கொடு. இப்போ இதுதான் நம்ம ஏற்கனவே இப்போ பார்த்தோம். கான்சியஸ் மைண்டுனா என்ன, டோட்டல் மைண்ட்னா என்ன. இன்னும் சில வேலைகள் வந்து எல்லாமே நம்ம இன்றைக்கே முடிக்கிற மாதிரி வேலையாக இருக்காது. பல நாள் ஆகும், பல வருஷங்கள் கூட ஆகும். வெயிட்டிங்கில் போட்டு தான் செய்ய வேண்டியிருக்கும். அப்போ இன்னும் டைம் இருக்கான்னு சொல்லி நீங்கள் இப்போ செய்ய வேண்டிய வேலைகளெல்லாம் கைவிட்டுறக்கூடாது. இப்போ என்ன செய்யணுமோ அதை நீங்கள் நல்லா ஒழுங்காக செய்யணும். உங்களுக்கு எது எட்டுதோ எட்டக்கூடியது நல்லா செய்யுங்க. எட்டாவது பகுதியை டோட்டல் மைண்டை விட்டுருங்க. எட்டாவது பகுதியெல்லாம் டோட்டல் மைண்டை விட்டுட்டு எட்டக்கூடியது நல்லா செய்யுங்க. அப்போ அந்த டோட்டல் மைண்டும் உங்களோட இணைஞ்சிக்கிடும். அப்போ நீங்கள் முழு ஈடுபாட்டோடு நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சீங்கன்னா எல்லா செயல்களும் நல்லாயிருக்கும். இது நாலாவது அணுகுமுறை. அஞ்சாவது அணுகுமுறை, இப்போ உதாரணமாக நீங்கள் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், அதில் நீங்கள் ஒரு பெரிய எக்ஸ்பர்ட். உங்கள் கம்பெனியில் ஆயிரக்கணக்கான பேர் வேலை பார்க்குறாங்க. ஒரு நிறுவனம், பெரிய நிறுவனம், ஆயிரக்கணக்கான பேர் வேலை பார்க்குறாங்க. அதில் வந்து கம்பெனியில் வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணுறாங்க. அதில் வந்து உங்களை மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் தான் அதை பண்ண முடியும். அதனால் உங்களுக்கு என்னென்னு சொல்லி சொன்னால், அதில் ஒரு நபரை 10 பேர் தேவைப்படுது. அந்த மாதிரி ஸ்பெஷல் ப்ராஜெக்டில் செயல்படுறதுக்கு ஒரு 10 பேர் உங்களை மாதிரி எக்ஸ்பர்ட் தேவைப்படுது. அதில் முதல் ஆளாக உங்களை செலக்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு சம்பளமே என்னென்னு சொன்னால், நீங்கள் இது வரைக்கும் வாங்குறத விட 10 மடங்கு, 10 டைம்ஸ் சம்பளம் கொடுக்குறாங்க. ஏன்னா இது வந்து குறிப்பிட்ட நாள் தான், ஒரு 1 இயருக்கு தான் இந்த இது ப்ராஜெக்ட்டு. அந்த 1 இயருக்கும் உங்களுக்கு 10 மடங்கு சம்பளம். ஏன்னா நீங்கள் வேறு எங்கேயும் வேறு உங்களை விட்டுறக்க முடியாதுங்கிறதுக்காக உங்களுக்கு ஸ்பெஷல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து 10 மடங்கு சம்பளத்தையும் கொடுத்து உங்களை முதல் ஆளாக செலக்ட் பண்ணுறாங்க. இன்னும் 9 பேர் தேவைப்படுது. அதே மாதிரி இன்னும் உங்களை மாதிரி நல்ல சில திறமசாலிகளை இன்னும் 9 பேரை செலக்ட் பண்ணுறாங்க. மொத்தம் 10 பேர் செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ இது நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நீங்கள் ஃப்ரீ மைண்டாக இருந்து நீங்கள் செயல்படணும். அதனால் என்ன சொன்னால், உங்கள் 10 பேரையும் ஒரு ரூமில் ஒரு நல்ல ஒரு தனியாக உங்களுக்காக நல்ல எல்லா வசதிகளும் உள்ள ஒரு நல்ல பெரிய ரூம், எல்லா வசதிகளும் கொடுத்துட்டாங்க. கொடுத்து ஒரு ரூமில் உட்கார வைக்கிறாங்க. அங்கே வேறு யாரும் உள்ளே நுழையவே கூடாது. நீங்கள் அனுமதிச்சா தான் வேறு யாரும் உள்ளே வரலாம். 10 பேரும் உட்கார வச்சுட்டாங்க. இப்போ இதில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லி சொன்னால், உங்கள் கூட 9 பேரும் உட்காந்துருக்குறாங்க. இந்த 9 பேரும் உங்கள் பரம எதிரிகள். உங்களை எப்போ காலை வரலான்னுட்டு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பரம எதிரிகள். அந்த 9 பேருக்கு மத்தியில் நீங்கள் ஒரு ஆள் எப்படி இருப்பீங்க? உங்களுக்கு வேலை ஓடுமா? நீங்கள் அன்னைக்கு வேலை ஒரு நாள் வேலையை கூட ஒழுங்காக செய்ய முடியாது. இதில் நீங்கள் 10 நாள் வேலையை எப்படி செய்ய முடியும்? இப்போ இதே நேரத்தில் என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த உதாரணத்தை வேறு மாதிரி மாற்றி பார்ப்போம். இந்த 9 பேரும் உங்களுடைய பரம எதிரிகள்ங்கிறதுக்கு பதிலாக இந்த 9 பேரும் உங்களுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ்னு வச்சுக்கிடுவோம். இப்போ உங்கள் வேலை எப்படி இருக்கும்? 10 நாள் வேலை என்ன 20 நாள் வேலையை கூட உங்களால் பண்ண முடியும். நீங்கள் சூப்பராக ஒர்க் பண்ணுவீங்க. இப்போ இதே என்னன்னு சொல்லி சொன்னால், எல்லாருக்குமே நம்மளை அறியாமலேயே அடுத்தவங்களால் நமக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோங்கிற மாதிரி ஒரு எண்ணம் எல்லாருக்குமே நம்மளை அறியாமலே இருக்குது. ஏன்னா நமக்கு படைக்கப்பட்டதே அப்படி தான். அதனால் இதை ஆராய்ச்சி பண்ணவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நமக்குள்ள பிரதானமான கேரக்டர்ஸில் ஒரு பாதுகாப்பு உணர்வு தான் பிரதானமான ரோல். நம்பர் 1 ரோல் வந்து எடுக்கிறது வந்து பாதுகாப்பு உணர்வு தான். அடுத்தவங்களால் நமக்கு ஏதாவது ஆபத்து வந்துடக்கூடாது, நம்மளை நாமளே காப்பாற்றிக்கிடணும், நம்மளை காப்பாற்றிக்கிடணுங்கிறது தான் பிரதானமான உணர்வாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்மளை அறியாமலேயே மற்றவங்களாலே நமக்கு ஏதோ ஆபத்து வருங்கிற ஒரு உணர்வு வந்து ஒரு டிஃபால்ட்டாகவே நம்மளை அறியாமலேயே ஒரு உணர்வு வந்து நம்மளை அறியாமலே மேலோங்கி இருக்குது. அதனால் நமக்கு என்னன்னு சொல்லி சொன்னால், யாராலையுமே நமக்கு ஏதாவது வந்துருமோ, இடைஞ்சல் வந்துருமோன்னு சொல்லி நினைக்க நினைக்க ஒரு ஏதோ தொந்தரவாக நம்ம ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து சென்னையில் இருக்கிறீங்க. அங்கே வந்து ஒரு பெரிய வீடு ஒன்று நீங்கள் விலைக்கு வாங்கணும்னு சொல்லி பார்க்குறீங்க. அந்த வீட்டுடைய விலை வந்து 2 கோடி ரூபா. பேங்க் லோன் எல்லாம் பண்ணியிருக்கீங்க, இருந்தாலும் கேஷும் தேவைப்படுது. ஆனால் நீங்கள் என்னென்னா கிராமத்தில் இருக்கக்கூடிய லேண்டுகளெல்லாம் ஏதோ ஒன்று பண்ணி கொஞ்சம் பணத்தை திரட்டி கேஷாக ஒரு 1 கோடி ரூபாயை ரெடி பண்ணி ஒரு சூட் கேஸில் ரெடி பண்ணி நீங்கள் எடுத்துக்கிட்டு ட்ரெயினில் கிளம்பி சென்னையை நோக்கி போயிட்டுருக்கீங்க. நைட்டு நீங்கள் படுத்துருக்கணும். நீங்கள் பிரயாணம் பண்ணுறது ஃபஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட்டில் தான் பிரயாணம் பண்ணுறீங்க. எல்லாரும் அங்கே வசதி உள்ளவங்களாக தான் இருக்கிறாங்க. ஆனால் உங்கள் கண்ணுக்கு எப்படி தெரியும்னு சொன்னால், எல்லாருமே திருடர்களாகவும் திருட்டு விழி விழிக்கிற மாதிரி தான் தெரியும். பணத்தை அடிச்சுட்டு போயிடுவாங்களோங்கிற மாதிரி எல்லாம் திருட்டு வழியாக இருக்கிற மாதிரி தெரியும். எல்லாம் திருடர்கள் மாதிரி தான் தெரிவாங்க. பார்த்தா எல்லாரும் வசதி, உங்களோட கூட வசதி உள்ளவங்களாக இருப்பாங்க. ஆனால் உங்கள் கண்ணுக்கு திருடர்களாகவே தெரிவாங்க. காரணம் என்னன்னு சொன்னால், அடுத்தவங்களால் நமக்கு ஆபத்து வந்துருமோங்கிறது நம்மளை அறியாமலேயே நம்ம உணர்வில் இருந்துகிட்டு இருக்கு. அதனால் என்னன்னு சொன்னால், அந்த உணர்வு இருக்கிற வரைக்கும் நம்முடைய வேலைகள்லாம் கொஞ்சம் பாதிக்கப்படும். அதனால் நாமளாக என்ன முடிவு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால், எல்லாரும் நம்முடைய நண்பர்களே நீட்டு சொல்லி நாமளாக ஒரு முடிவு எடுத்துக்கிறோம். அந்த முடிவை நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எப்போவுமே ஒரு ஆர்வமும் உற்சாகமும் ஒரு எனர்ஜியும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நாம் வந்து நண்பர்கள்னு எடுத்துக்கிட்டோம். அடுத்தவங்க நம்மளை நண்பர்களாக எடுப்பாங்களா? அவங்க நமக்கு இடைஞ்சல் கூட பண்ணுவாங்க. அப்போ அடுத்தவங்க நமக்கு ஏதாவது இடைஞ்சல் பண்ணிடுவாங்களோன்னு நினைக்க நினைக்க என்னன்னு சொன்னால் நம்ம வீக் ஆகிட்டே போயிடுவோம். அவங்க இடைஞ்சல் வேணால் பண்ணட்டும், அவங்க எவ்வளோ இடைஞ்சல் பண்ணாலும் எனக்கு அவங்க நண்பர்கள் தான், அவங்களுக்கு நான் நல்லது தான் பண்ணுவேன்னு சொல்லி நீங்களாக நினச்சிக்கிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்கள் பவர் கூடிகிட்டே இருக்கும். அவங்களால ஏதோ ஆபத்து வரும்னு நினைக்க நினைக்க நீங்கள் பவர்லெஸ்ஸாக போய்கிட்டே இருப்பீங்க. அவங்க என்ன வேணாலும் ஆபத்தை கிரியேட் பண்ணட்டும், நாம் அவங்களுக்கு நல்லதான் பண்ணுவேன்னு நினைக்க நினைக்க நீங்கள் பவர்ஃபுல்லாக மாறிக்கிட்டே இருப்பீங்க. அதனால் என்னன்னு சொல்லி சொன்னால், எல்லாருமே உங்களுக்கு வேண்டியவங்க தான், எல்லோரும் நம்முடைய நண்பர்கள் தான்ங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை நாமளே நமக்குள்ளே வச்சுக்கணும். வச்சுட்டிங்கன்னு சொன்னால், இப்போ நிறைய பேர் இதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டாங்க. நம்ம ஜீவமணி கூட அவருடைய பிஸ்னஸில் கூட இந்த மாதிரி அணுகுமுறையை பின்பற்றி ஒரு 1.5 கோடி ரூபாயை காப்பாற்றினார். இல்லைன்னா 1.5 கோடி ரூபா லாஸ் ஆகிருக்கும். நிறைய மற்றவங்களும் இதே மாதிரி நிறையா பேர் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் கூட உங்கள் லைஃப்பில் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நாம் வந்து அன்பை காட்டும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அது அங்கேயும் ரிஃப்ளெக்ட் ஆகும். முதல்ல வேணால் அவங்க நமக்கு விரோதியாக இருப்பாங்க, ஆனால் பிறகு ஆட்டோமேட்டிக்காக அது நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகிரும். நம்ம அன்பாக இருக்கோங்கிறது அவங்களே ரெகனைஸ் பண்ணிக்கிடுவாங்க. அதனால் அடுத்து அனைவரையும் நண்பர்களாக கருத வேண்டும்ங்கிறது தான் வந்து ஐந்தாவது அணுகுமுறை. ஆறாவது அணுகுமுறை, இப்போ சில ஹேபிட்ஸ்ன்னுட்டு சொல்லி வச்சுருக்கோம். இப்போ உதாரணமாக இப்போ நான் உங்களுக்கு ஒரு இது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன்னு வச்சுக்கிடுங்க. நீங்கள் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வலது கையால் இந்த சேரை தட்டிக்கிட்டே இருக்கணும்னு சொல்கிறேன். சும்மா ஒரு விளையாட்டுக்கு தட்டிக்கிட்டே இருங்க, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும். நீங்கள் எப்பப்பெல்லாம் இங்கே இருக்கீங்களோ தட்டிக்கிட்டே இருங்கன்னு சொல்கிறேன். நீங்களே இதே மாதிரி தட்டிக்கிட்டே இருக்கீங்க. அப்புறம் மறுநாள் வந்து நான் உங்களுக்கு இதை சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே உங்களை அறியாமலே தட்ட ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எதையாவது ஒன்று திருப்பி திருப்பி செஞ்சீங்கன்னு சொன்னால் ஒரு மெக்கானிக்கலாக நமக்கு வந்து அப்படியே இதாயிரும். அது எப்படி தான் பண்ணுறோன்னே நமக்கு தெரியாது. இந்த ஒரு வேடிக்கையாக கூட சொல்லுவாங்க, ஒரு ஆமை வந்து இந்த ஆயிரங்கால் பூச்சியை பார்த்து கேட்டுதான், நான் வந்து 4 காலை வச்சு தான் நடக்கிறேன், எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, எந்த காலை முதல்ல வைக்கணும் எந்த காலை ரெண்டாவது வைக்கணும்னுட்டு யோசிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீ 1000 கால் வச்சுருக்கியே, எதை முதல்ல வைப்பா எதை ரெண்டாவது வைப்பான்னுட்டு கேட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ அது யோசிச்சு பார்த்துருக்கு, ஆமாம் நாம் எப்படி எப்போ கால் வைக்கணும்னு நினச்சோன்னா அதெல்லாம் நடக்கவே முடியலையா. அன்கான்சியஸாக நடக்குது, ஆனால் கான்சியஸாக நடக்க முடியல. இப்போ இதெல்லாம் நினச்சோன்னா நம்மளை அறியாமலே சில ஹேபிட்ஸ் நமக்குள்ளேயே சிலதெல்லாம் இருக்கும். அது எப்படி பண்ணுறோன்னு நமக்கு தெரியாது, ஹேபிட்ஸாகவே இருக்கும். அதனால் என்னென்னு சொன்னால் ஹேபிட்ஸ் வந்து நல்ல பழக்கங்களை ஹேபிட்ஸாக வச்சுக்கணும். மோசமான பழக்கங்களும் கூட சிலது ஹேபிட்ஸாக மாறிடுது. இதில் மோசமான இப்போ ட்ரிங்க்ஸ் இருக்குது, ஸ்மோக்கிங் இருக்குது. இப்போ ஸ்மோக்கே பண்ணாதவங்ககிட்ட போய் ஒரு சிகரெட்டை பற்ற வச்சு குடிக்க சொன்னால் பாருங்கள், இருமல் வந்து அவங்களுக்கு தாங்கவே முடியாது. பிறகு சகிச்சு அவங்க அதிலேருந்து சஃபர் பண்ணி பழையபடி படிச்சுக்கிட்டு பிறகு விட முடியாமல் சஃபர் பண்ணுறாங்க. அதே மாதிரி ட்ரிங்க்ஸை நீங்கள் முதல்ல எடுத்த எடுப்பில் பண்ணிங்கன்னா வாமிட் வந்துடும். பிறகு அப்படியே அதில் வந்து இது. அதனால என்னென்னு சொன்னால் முதல்ல ஆரம்பத்திலே வந்து நல்ல பழக்கமாக கெட்ட பழக்கமானு தேர்ந்தெடுத்துக்கிடுங்க. நல்லதாக இருந்துன்னு சொன்னால் நீங்கள் என்கரேஜ் பண்ணி அதை அதிகப்படுத்திக்கணும், நல்ல பழக்கங்களை கூட்டிக்கிடுங்க. மோசமான பழக்கங்களாக இருந்தால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அதை குறைச்சிக்கிட்டே வாங்க. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் இந்த எனது இடது கடவாப்பல் அடி வரிசையில் இடது கடவாப்பல் அதில் வலி எடுக்க ஆரம்பிச்சிது. பல்லு அசைவும் செய்தார், அசைவும் செஞ்சது, வலியும் இருந்தது. பொதுவாக அந்த மாதிரி அசைஞ்சு வலி எடுக்க ஆரம்பிச்சுன்னு சொன்னால் கொஞ்ச நாள் அந்த வலி கூடிக்கிட்டே போகும், பிறகு அப்படியே கீழே விழுந்துடும். அது எதுக்கு நம்ம அதுக்கு வெயிட் பண்ணுவானே, அதான் எப்படியும் அது அந்த பல்லை காப்பாற்ற முடியாது, பேசாமல் டாக்டர்கிட்ட போய் எடுத்து போட்டுடலான்னு சொல்லி டாக்டர்கிட்ட போனோம். பிரச்சனை வந்து இடது கரை பக்கம். ஆனால் அவர் என்ன பண்ணார்னா வலது கரை பக்கத்தில் இங்கே வந்து ஒரு பல்லுக்கு கேப்பை மாட்டிட்டு இந்த பிரச்சனையான பல்லுக்கு ஒரு ஆயின்மெண்ட்டை கொடுத்து அனுப்பி விட்டார், இதை போடுங்கன்னுட்டு. நான் போனது இந்த பல்லுக்காக, அவர் ட்ரீட்மெண்ட் கொடுத்த வேறு பல்லுக்கு. புரிஞ்சுக்கிட்டார், அவர் ஒன்றும் புரியாமல்லாம் செய்யலை, இது ஆயின்மெண்ட்டே போதுன்ட்டு விட்டார். இந்த ஆயின்மெண்ட் போட்டான்னா 2 நாள் கேட்கும், பிற பழைய 3 நாள் வலி வரும். அந்த பல்லை யூஸ் பண்ணவே முடியாமல் போயிட்டு. சரி பார்த்தேன், இது என்னடா பழையபடியும் போய் டாக்டர்கிட்ட போய் இன்னொரு இடம் போய் எடுத்து போடுங்கன்னுட்டு பழையபடியும் இன்னொரு இடத்த ஃபோர்ஸ் பண்ணணுமா நீ யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் எங்களுக்கு என்னென்னு சொன்னால் ஆரம்ப காலங்களில் நம்ம யங் ஏஜாக இருக்கும் பொழுது சில பழக்கங்கள்லாம் பழகும். இந்த பல் விளக்குனதுக்கப்புறம் சொன்னால் இந்த 2 விரலை வச்சு மசாஜ் பண்ணி விட்றது. இந்த ஊன்களை மசாஜ் பண்ணி விடுவோம். ஒரு 10 முறை 15 முறை அப்படியே ஒரு ரவுண்ட் அப்படி பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ முதல்லலாம் பழகும் போது நீங்கள் வாய் அப்படி வாய்க்குள்ளே விரலெல்லாம் ஒன்றுன்னா வாமிட்டிங் சென்சேஷன்லாம் வரும். நீங்கள் கொஞ்சம் பழகுனா தான் அந்த படி மசாஜ் பண்ண முடியும். நான் சின்ன வயசில் அப்படி பண்ணுவோம். பிறகு பார்த்தா அந்த நேரத்தில் நீங்கள் மசாஜ் பண்ணினாலும் பல்லு நல்லா தான் இருக்கும், பண்ணலைனாலும் நல்லா தான் இருக்கும். சரி எதுக்கு போட்டு போட்டு போய் வாய்க்குள்ளே போட்டுட்டு பண்ணிட்டு பார்க்குற அடுத்தவங்க பார்த்தாலும் கூட அருவருப்பாக நினைப்பாங்க நீட்டு சொல்லி அதை அப்படி கைவிட்டோம். பிறகு இப்போ என்னென்னா டாக்டர் இந்த மாதிரி பண்ணிட்டாரே, சரி இப்போ இதை கேட்கவா போகுது, என்னமோ பல்லெல்லாம் ஆடி போச்சுது, வலி நம்ம நல்ல பல்லுக்கு பண்ணணும், ஆடிட்டு இருக்கிற வலி உள்ள பல்லுக்கு பண்ணனா அது கேட்குமோ கேட்காதோ, சரி இருந்தாலும் முயற்சி பண்ணுமேன்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தேன். ஒரு 10 நாள் பண்ணுறக்குள்ளே அந்த பல்லு சரியாயிட்டு. இப்போ இந்த 2 வருஷமாச்சு அந்த பல்லை தான் உபயோகிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். இப்போ இதெல்லாம் வந்து என்னன்னா சில நல்ல பழக்கங்கள் நம்ம நல்லா இப்போ சொல்லப்போனால் இது வந்து நான் வந்து அந்த காலத்திலே விட்டுட்டேன். இப்போ அந்த மாதிரி முதலே பண்ணியிருந்தோன்னு சொன்னால் நிறையா பல்லுகளை காப்பாற்றிருக்கலாம். எத்தனையோ பல்லு போயிட்டு அன்னைக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் பழையபடி அதை ரீகெயின் பண்ணிக்கிட்டேன். இப்போ அந்த மாதிரி என்னன்னு சொன்னால் சில பழக்கங்கள் நல்ல பழக்கங்களா மோசமான பழக்கங்களா, மோசமான பழக்கங்கள் விட வேண்டியதுதான். அதே மாதிரி நல்ல பழக்கங்களை வந்து தேவையில்லைன்னு சொல்லி விட்டுற வேண்டாம். ஏதோ ஒரு வகையில் தேவையாக இருக்கும். தேவையில்லாமல் பழக்கங்கள் நல்ல பழக்கங்கள்லாம் இருக்காது. ஏதோ ஒரு தேவைக்காக தான் அது அமைக்கப்பட்டிருக்கு. நல்ல பழக்கங்கள்ல எத்தனையோ இதுகள் இருக்குது. அந்த மாதிரி இதுகளை பண்ணி பழகிடுங்க. அடுத்தாப்புல 7வது அணுகுமுறை, இன்பங்களில் எச்சரிக்கையாக இருந்து துன்பங்களை சாதனையாக்க வேண்டும். ஏன்னா நம்ம பார்த்தோம், இன்பங்கள் தான் பிரச்சனையே, நம்மளை முடக்கி போட்டுரும். துன்பங்களை நம்ம எல்லாரும் ஒதுக்குவோம், இன்பங்களை ஒதுக்க மாட்டோம். இன்பங்கள் அப்படியே இருந்துட்டு போட்டுமேன்னு நினைப்போம். உண்மை அதுதான் பிரச்சனை. துன்பங்கள் வந்து உண்மையிலே அதனுடைய பேக்ரவுண்டில் ஏதோ நல்லது இருக்குன்னுட்டு சொல்லி நாமளாக கன்சிடர் பண்ணோம். இதே மாதிரி ஒரு கிராமத்தில் ஒரு பெரிய பண்ணையார், அந்த கிராமத்தில் உள்ள முக்கால்வாசி சொத்து அவருக்கு தான், அவ்வளோ பெரிய வசதி உள்ளவர். அவருக்கு என்னன்னு சொன்னால் ஒரே பையன், அதுவும் கொஞ்சம் லேட்டாக தான் பிறந்தான். அதனால் ரொம்ப செல்லம் கொடுத்து அவனை குட்டி சோறாக்கிட்டாங்க. அவன் வளர வளர என்னன்னு சொன்னால் நிறைய கெட்ட பழக்கங்களில் மாட்டிக்கிட்டான். நண்பர்களெல்லாம் மோசம். பிறகு அவனை வந்து திருத்தலான்னு சொல்லி அவனுக்கு திருமணம் பண்ணி வச்சாங்க. ஒரு குழந்தையெல்லாம் ஆச்சுது. இருந்தாலும் அவன் திருந்துற மாதிரி தெரில. தாயார் இறந்து போச்சுது கவலையில். மனைவி என்ன பண்ணிட்டாங்கன்னா குழந்தைய தூக்கிட்டு அதுவும் தாய் வீட்டுக்கு போயிட்டுது. தாப்போன்னு என்னெல்லாமோ சொல்லி பார்த்தா இவனை கண்ட்ரோல் பண்ண முடியல. அவன் கெட்ட சவகாசம் நிறைய தாறுமாறாக செலவு பண்ணி சொத்துக்கள்லாம் அழிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்போ அவன் தகப்பனாரும் கடைசியில் அவரும் படுத்த படுக்கையில் ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ அவர் ஒரு கடைசியாக ஒன்று சொன்னார் மகன்கிட்ட, எப்பா நீ போகிற போக்கு சரியில்லை, நம்ம வந்து இந்த ஊருக்கே ஒரு ராஜா மாதிரி வாழ்ந்துட்டுருக்கோம், இது நம்ம வீட்டுக்கு அரண்மனைன்னுட்டு பேர், நீ எதை விற்றாலும் பரவாயில்ல இந்த வீட்டை விற்றுறாத. அப்படி வீடை விற்கிற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்துன்னு சொன்னால் நான் ஒரு ரூமில் உனக்கு ஒரு சில ஏற்பாடுகள் பண்ணி வச்சுருக்கிறேன்னு சொல்லி ஒரு ரூமை காட்டி இந்த ரூமில் உனக்கு சில ஏற்பாடுகள் பண்ணி வச்சுருக்கேன், அதுபடி நடந்துக்கன்னு சொல்லிட்டு அது கொஞ்ச நாளில் செத்து போயிடுறாரு. இவனும் என்ன பண்ணால் அதெல்லாம் கண்டுக்கிடலை. சரி என்னதே சொல்லிட்டு போனாருன்னுட்டு சொல்லிட்டு அதை மறந்துட்டான். பிறகு இவன் பாட்டுக்கு போகிறான். கடன் ஏகப்பட்ட கடனாகி போச்சு. எதை விற்றாலும் காணாதுங்கிற மாதிரி ஆயிட்டுது. சொத்துக்களெல்லாம் விற்றாச்சு. கையில் காசு இல்லைன்னா நண்பர்களெல்லாம் போடிட்டாங்க. இவன் தனியாக மாட்டிக்கிட்டான். என்ன பண்ணுறேன்னு தெரில. கடன்காரங்கள் வேற நெரிக்கிறாங்க. வீடை விற்றா கூட கடனுக்கு காணுமான்னு சந்தேகம்தான். வீடை விற்கலாமா வேண்டாமான்னுட்டு யோசிச்சுட்டு இருக்கும்பொழுது தான் அப்போ தான் அவன் தகப்பனார் சொன்னது நினைவுக்கு வருது. இப்படி ஒன்று சொன்னாரா, வீடை வித்துறாதா, உனக்கு சில ஏற்பாடுகள் பண்ணி வச்சுருக்கேன் சொன்னாரான்னுட்டுலாம் நினைவுக்கு வருது. இப்போ இவனை என்ன முடிவு பண்ணுறான்னு சொன்னால், இந்த வீட்டை விற்கிறதோட பேசாமல் சூசைட் பண்ணி செத்து போயிடலாம், ஏன்னா விற்றாலும் ஒன்றும் அடைக்க முடியாது, பேசாமல் செத்து போயிடலாங்கிற மாதிரி ஒரு கயிறை தேடுறான் தூக்கு போட்டு சாகுறதுக்கு. அப்போ தான் தாப்பனார் சொன்னதே நினைவுக்கு வருது. தாப்பனார் இப்படி ஒன்று சொன்னாரேன்னு நினச்சி அந்த ரூமை போய் திறந்து பார்க்குறான். திறந்து பார்த்தா அங்கே ஒரு தூக்கு கயிறு தொங்கிக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு சீட்டு எழுதி வச்சுருக்காரு, நீ இந்த வீடை விற்கிற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்துன்னா பேசாமல் இந்த தூக்கு கயிறில் தூக்கு போட்டு செத்து போயிருன்னு சொல்லி அதில் எழுதி வச்சுருக்கிறாரு. சரி, நானும் தொங்குன்னு தான் நினச்சோம், அவரும் அப்படி தான் முடி வச்சுருக்கிறாரு சொல்லி அந்த தூக்கு கயிறுலேயே தலையை கொடுத்து தொங்குறான். ஆனால் என்ன ஆகுதுன்னு சொன்னால், அந்த தூக்கு கயிறு வந்து மேலே அந்த ரூஃபில் வந்து ஒரு கதவு மாதிரி இருக்குது. அந்த கதவுல மாட்டிருக்கு. இப்போ அவனுடைய வெயிட்டு தாங்காமல் அந்த கதவு அப்படியே திறந்துருது. திறந்தான்னா அங்கேருந்து தங்கம் வைரமுமாக கொட்டுது. அப்புறம் பழையபடி அவன் வந்து செல்வந்தனாக மாறிடுறான். பார்த்தான்னு சொன்னால் அதுக்கப்புறம் அவன் பட்டு தெரிஞ்சிட்டான். அப்புறம் அதுக்கப்புறம் அவன் கெட்ட சுவாசம்லாம் விட்டுட்டான். அப்புறம் நல்லவனாக வாழ்ந்தான். மனைவி குழந்தைகள்லாம் வந்து சேர்ந்தது, ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்தாங்கிற மாதிரி அந்த கதை. பார்த்தீங்கன்னு சொன்னால் தூக்கு கயிறு வந்து அவனுக்கு வந்து ஆளை க்ளோஸ் பண்ணுறதுக்கு போல் அவனுக்கு வாழ்க்கையை கொடுத்துருக்கு. இப்போ அதே மாதிரி நமக்கு வந்து நிறைய துன்பங்கள் சோதனைகள் வந்துன்னு சொன்னால் நம்மளை க்ளோஸ் பண்ணுறதுக்காக வந்தால் தான் எடுக்காதபடி அது நம்மளை உருவாக்குறதுக்காக நமக்கு ஏதோ உதவி பண்ணுறதுக்காக வந்ததாக நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம செய்ய வேண்டிய வேலைகளுக்கான ஒரு இதாக நம்ம எடுத்துக்கிடணும், ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கணும். அதனால் ஊழையும் உட்பக்கம் காண்பர்னு சொல்கிற மாதிரி நாம் அதுலேயும் ஏதோ ஒரு நல்லது இருக்குன்ன மாதிரி எடுத்துக்கிட்டு செயல்படணும். அடுத்தால எட்டாவது அணுகுமுறை. இப்போ நம்ம வேலைகளை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டோம். இந்த வேலையை எப்படி செய்கிறது? செய்யும் செயல்களை தியானமாக செய்ய வேண்டும். தியானமாக செய்கிறது எப்படின்னு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. நீங்கள் மன ஈடுபாடோட ஒன் வித் ஆக்ஷன், என்ன செயல்படணும்னு நினைக்கிறீங்களோ அந்த செயலோடு இணைஞ்சிடுங்க. இணைஞ்சிட்டிங்கன்னா அந்த டோட்டல் மைண்டே வேலை செய்யுதுன்னு அர்த்தம். முழு மனசோட வேலை செய்கிறீங்கன்னு அர்த்தம். இது ஏழாவது அணுகுமுறை. எட்டாவது அணுகுமுறை. ஒன்பதாவது அணுகுமுறை. இப்போ இந்த ஒன்பதாவது அணுகுமுறைங்கிறது இது ஒரு டெக்னிக் தான் ஒழிய இது ஒரு தனி அணுகுமுறைன்ட்டு கிடையாது. இப்போ நம்ம இது வரைக்கும் 8 அணுகுமுறை பார்த்தோம். இதை எப்படி செய்கிறதுங்கிறது சம்மந்தமாக இந்த ஒன்பதாவது அணுகுமுறை. இப்போ சில ரோடுகளை பார்த்தோம்னு சொன்னால், இப்போ இந்த 4-வே ரோடு இருக்குது. போகிறதுக்கு ஒரு பக்கம், வர்றதுக்கு ஒரு பக்கம், மத்தியில் வந்து சென்டர் மீடியனில் வந்து நம்ம வந்து குரோட்டன்ஸ் மாதிரிலாம் வச்சு ஒரு இது மாதிரி கட்டி விட்ருப்பாங்க. நீங்கள் இங்கே லெஃப்ட்லேருந்து ரைட்டுக்கெலாம் போக முடியாது. லெஃப்ட்டில் போகிறவங்க லெஃப்ட்டில் மட்டும்தான் போக முடியும், ரைட்டில் போகிறவங்க ரைட்டில் மட்டும்தான் போக முடியும். ஆனால் சில ரோடுகள் அப்படி இருக்காது. சில ரோடுகள் என்னென்னு சொன்னால் ரெண்டுக்கு மத்தியில் ஒரு கோடு மட்டும் போட்டு விட்ருப்பாங்க. நீங்கள் ஒரு அவசரத்துக்கு நீங்கள் என்ன பிரின்சிபல் என்னென்னா, இந்த கோர்ட்டுக்கு இந்த பக்கம் நம்ம இங்கேருந்து போகிறவங்களாம் லெஃப்ட்டில் கோர்ட்டுக்கு இந்த பக்கம் போகணும், அந்த பக்கம் வர்றவங்க கோர்ட்டுக்கு வலது பக்கம் ரைட்டில் வரணும். சப்போஸ் அவசரத்துக்கு நம்ம ஒரு கோட்டை தாண்டி வலது பக்கம் கூட போகலாம். பழையபடி போயிட்டான்னா அதுக்கு அந்த பக்கமே போயிடக்கூடாது, பழையபடி நம்ம லெஃப்ட்டுக்கு வந்துடணும். இப்போ இதெல்லாம் என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ இதே மாதிரி நம்ம 8 பிரின்சிபல் வச்சுருக்கிறோம். இதை வந்து ஒரு கோடாக நீங்கள் பயன்படுத்திக்கணும், ஒரு கோட்டை சுவராக பயன்படுத்தக்கூடாது. கோட்டை போடு, கோட்டை சுவர் வேண்டாம். இதுதான் வந்து 9வது அணுகுமுறை. நம்ம இந்த பிரின்சிபல் எல்லாத்தையும் நம்மளை கைடிங் பிரின்சிபலாக வச்சுக்கிடணும் மொழியை ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூலாக வச்சுக்கக்கூடாது. ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூலாக வச்சுட்டோம்னு சொன்னால் நாமளே அதில் மோதிக்கிட வேண்டியிருக்கும். ஆனால் அது நம்மளை வந்து தேவையில்லாத குழப்பத்துக்கு கொண்டு போயிடும். அதனால இதை வந்து கைட்லைன்ஸாக வச்சுக்கிடுங்க, ஒரு கைடிங் பிரின்சிபலாக வச்சுக்கிட்டு முடிஞ்ச அளவில் ஃபாலோ பண்ணுறேன். இதுதான் வந்து 9வது அணுகுமுறை. 10வது அணுகுமுறை இது வந்து hand over the compound wall. Hand over the compound wall நான் என்னன்னு சொன்னால், கோட்டை சுவரை காம்பவுண்ட் வாலை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ண சொல்லி சொல்கிறோம். ஹேண்ட் ஓவர் the compound வால்னால் என்ன? இது வந்து ஒரு சர்வதேச பிரச்சனை. அது இருந்தாலும் அதை பற்றி நம்மளும் தெரிஞ்சுக்கிடுவோமேங்கிறது தான். இப்போ இதில் நாங்கள் வந்து இதை தான் வந்து புதிய உலகம் படைப்போம்னு சொல்லி ஒரு சின்ன புக்லெட் மாதிரி போட்டிருக்கோம். வாய்ப்பு இருக்கிறவங்க அதை வாங்கி வெறும் 10 ரூபா தான். ஏன்னா அது வந்து ஒரு சப்டைஸ்டு ப்ரைஸில் தான் போட்டிருக்கிறோம். ஒரு டொனேஷன்ஸ்லாம் வாங்கி எல்லாருக்குமே அந்த கருத்து போய் சேரட்டுமேங்கிறதுக்காக. இப்போ இதில் என்ன கண்டென்ட் என்னன்னு சொன்னால், இப்போ நாடுகள் வந்து ஒரு காலத்தில் நம்ம வந்து இந்தியான்ட்டு ஒரு நாடே கிடையாது. பல நாடுகள் சின்ன சின்ன நாடுகளாக நிறையா இருந்தது. ஒரு நாடை ஒரு நாடு சண்டை போடுறதும் அப்படி ஒரு போருடைய சூழ்நிலை தான் எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கலிங்கத்தை வென்றான்னா ஒரு பெரிய பரணி பாடிடுவாங்க, கலிங்கத்து பரணின்னு பாடுவாங்க, கடாரம் வென்றான்னு சொல்லி பரணி பாட ஆரம்பிச்சிருவாங்க. புகழ்ந்து ஒரு நாடை கைப்பற்றுறதுங்கிறது ஒரு வீரப்பிரதாபம். இப்போ நமக்கு பக்கத்தில் வந்து இலங்கை சின்ன நாடு, பாகிஸ்தான் சின்ன நாடு. நாம் வந்து திடீர்னு சொல்லி அவங்க மேலே கைப்பற்றி இலங்கையை வெற்றி பெற்றுட்டோம், பாகிஸ்தான் வெற்றி பெற்றுட்டோம்னு சொன்னால் இப்போ உலகத்தில் உள்ளவங்க பாராட்டுவாங்களா? இலங்கை கொண்டான் பாகிஸ்தான் வந்தான்னு நம்மளை யாராவது பரணி பாடுவாங்களா? உனக்கு என்ன வீண் வேலை, வேண்டாத வேலை, உன் நாட்டை ஆண்டுட்டு போக வேண்டியதானே, அவன் அவன் வேலையை பார்க்குறான், நீ உன் வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதானு சொல்லி எல்லாருமே தூற்ற ஆரம்பிப்பாங்க. ஆனால் இப்போ உள்ள நாகரிகோடைய வளர்ச்சியில் அடுத்த ட்ரெண்டுக்கு வந்துட்டோம். அதனால் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போதைக்கு வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு நாடை ஒரு நாடு கைப்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை, வீரப்பிரதாபத்தை காட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த நிலையில் நமக்கு வந்து ஆர்மி எதுக்கு? எந்த நாட்டையும் நம்ம பிடிக்க போகிறதில்ல, பிற எதுக்கு ஆர்மி? இப்போ நமக்கு எவ்வளவோ ஆயுதங்கள் வச்சுருக்கிறோம். இந்த ஆயுதங்கள் என்னன்னு சொன்னால் 10 வருஷத்துக்கு தான். எந்த உபயோகமே இல்லாமல் 10 வருஷம் வச்சான்னு சொன்னால் 10 வருஷத்துக்கு அப்புறம் அவ்வளோத்தையும் தூக்கி அப்படியே கடலில் போட்டு புதுசாக தான் தயார் பண்ணணும். இது எதுக்கு? இதெல்லாம் என்னென்னு சொல்லி சொன்னால், நாமளே வந்து நாட்டுகளுக்கு இடையில ஒரு கோடை போட்டுக்கிட்டு நாம் வந்து நம்ம கோட்டுக்கு பக்கத்தில் கொண்டு வந்து நம்ம இராணுவத்தை நிப்பாட்டிட்டோம்னா அடுத்த பக்கத்து நாட்டுக்காரனா அவனும் இராணுவத்தை கொண்டு நிப்பாட்டுவாங்க. அப்புறம் சும்மா சும்மா தேவையில்லாமல் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதனால தான் அந்த காம்பவுண்ட் அந்த பார்டர் லைனை மட்டும் ஒரு காமன் இன்ஸ்டியூஷன்ட்ட விட்டுறோம்.
அதான் இந்த ஹேண்ட் ஓவர் the compound வால்ங்கிறது வந்து பார்டர் லைனை மட்டும் ஒரு காமன் இன்ஸ்டியூஷனை விட்டுட்டு மிலிட்ரியினுடைய உபயத்தை வந்து இப்போ டிஸ்ட்ரக்டிவாக இருக்கிறத கன்ஸ்ட்ரக்டிவாக மாற்றி, இப்போ சில நாடுகளில் வந்து எல்லாருமே இராணுவ சர்வீஸில் இருப்பாங்க, அப்படி ஒரு கட்டாயம் உண்டு. அதே மாதிரி இந்த இராணுவத்தையே வந்து சிவில் சர்வீஸ்க்கு மாற்றிடலாம். எல்லா வேலையிலுமே இராணுவமே பார்த்தா போதும், வேறு யாருமே உழைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இங்கே நமக்கு என்ன தேவை இருக்குது? தேவை ரொம்ப குறைவு. சும்மா தேவையில்லாமல் ஒருத்தனோட ஒருத்தன் பெருசாக ஆகணும், நான் கூட வரணும் அவன் கூட வரணுங்கிற மாதிரிலாம் தேவையே இல்லை. அது நமக்கு என்ன தேவையோ அது கிடைச்சா நமக்கு போதும். சும்மா நம்ம வாழ்க்கை முழுசும் உழைச்சி நம்ம இது பண்ணணும்னு பணம் சம்பாதிக்கணும் உழைக்கணுங்கிறது வாழ்க்கை முழுசும் நம்ம கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உழைக்கிற வேலையை இராணுவமே பார்த்து நமக்கு உழைக்கவே வேண்டியதில்லை. நீங்கள் என்ஜாய் பண்ணாலே போதும். அந்த மாதிரி ஒரு ட்ரெண்டை க்ரியேட் பண்ணணுங்கிற நோக்கத்தில் தான் இந்த ஒரு அணுகுமுறை சொல்கிறேன். இப்போ இது வந்து என்ன சொன்னால் எல்லா நாடுகளுமே இந்த காம்பவுண்ட் வாலை ஒப்படைச்சிட்டாலே போதும், ஹேண்ட் பார்டர் லைனை ஒப்படைச்சிட்டாலே போதும், ஒரு ஃபஸ்ட்டு இன்ஸ்டன்ஸாக அதை செஞ்சால் போதும். இப்போ இதை வந்து நம்ம வந்து அறிவுபூர்வமாக ஒரு கருத்து ரீதியாக ஒரு எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டுமேங்கிறதுக்காக இந்த அணுகுமுறையை நம்ம வச்சுருக்கிறோம். அதனால் இதை வந்து ஹேண்ட் ஓவர் the compound வால்னு நம்ம இதை வச்சுருக்கிறோம். இதுதான் 10வது அணுகுமுறை. இதையும் நம்ம தெரிஞ்சுக்கிடுங்க. பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.